ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான கூலிங் கூல் ட்ரிங்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நல்லா சூப்பரான desert ஐட்டமும் கூட. இது வந்து நான் வந்து என் பக்கத்தில் வந்து முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்காக தான் இது வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா, இது வந்துட்டு பாதாம் பிசின் பாதாம் பிசின் வந்து கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுக்கலாம். இது வந்துட்டு ஊறுறதுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாவது தேவைப்படும். ஏன்னா முழுசு முழுசாக வேணும்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். இல்லை உங்களுக்கு உடனே வேணும்னா நீங்கள் இடித்து கூட பொடி பண்ணி நீங்கள் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து சப்ஜா விதை சப்ஜா விதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து நான் ஊற வச்சுட்டேன். இதெல்லாம் முன்னாடியே ஊற வச்சிங்கன்னா நீங்கள் வந்து desert ரெடி பண்ணும்போது அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான். ஆனால் வந்து சப்ஜா விதை வந்து சீக்கிரமாகவே ஊறிடும். இது வந்து ஒரு டென் மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து ஊறி நல்லா உப்பி வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, நான் வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்துட்டு நான் ஒரு அரை லிட்ரு பால் வந்து சேர்த்து தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். ஒரு அரை லிட்ரு நல்லா கெட்டியான பாலாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து desert செய்யறதுக்கெலாம் வந்துட்டு கெட்டி பாலாக இருந்ததுன்னா சீக்கிரமாக அந்த சாப்பிடும்போது நல்லா கெட்டியாக கிடைக்கும். அதுக்காக தான் இதை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட வேண்டியதான். பால் நல்லா கொதிக்கட்டுன்னு விட்டுட்டு நம்ம வந்து சைடில் என்ன பண்ணலான்னா, ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம வந்து இது கொதிக்கும்போது ஓரத்தில் இல்லை உள்ளதெல்லாம் வந்துட்டு அந்த ஏடு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விட்டு நம்ம அப்படியே கொதிக்க விட வேண்டியதான். கொஞ்சம் வந்து கெட்டியாகட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக கெட்டியானதுக்கப்புறம் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சமாக கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அதுக்காக தான் வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து விடுறேன். உங்களுக்கு வேணும்னா கூட கஸ்டர்ட் பவுடர் இல்லைனா வந்துட்டு பால் பவுடர் இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து இது வந்து சிம்பிளாக வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு செய்யலான்ட்டு தான் நான் வந்து லைட்டாக கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் நான் வந்து கலந்து விடுறேன். இப்போ இந்த பால் வந்து கொஞ்சம் லைட்டாக நீங்கள் விடும்போது லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து அந்த கெட்டி படாமல் நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். பாலோட அந்த ஓரத்தில் உள்ள அந்த ஏடு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விடுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு சைடில் இருக்கட்டும். இன்னொரு சைடில் வந்து நம்ம வந்து ஜவ்வரிசி வந்து ஒரு நாலு ஸ்பூன் கிட்டே எடுத்து இதையும் வந்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை வந்து வேக விடணும். டெசர்ட்டுக்கெலாம் வந்து இந்த மாதிரி ஜவ்வரிசிலாம் வந்து வேக வச்சு போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இது ஒரு சைடில் நல்லா வேகட்டும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வந்து ஜவ்வரிசி வந்து நல்லா வேக விடணும். நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இது வந்து ஒரு ஃபில்டர் பண்ணிவிட்டு ஃபில்டரில் வந்து இதை வந்து வடிகட்டிட்டு கொஞ்சம் பச்சை தண்ணி இருந்ததுன்னா அதை வந்துட்டு நல்லா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இல்லைனா அப்படியே விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கெட்டியாக குழ குழன்னு ஆகிடும். அதுக்காக தான் வந்து பச்சை தண்ணி விட்டு ஆற விடுறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த பால் வந்து நம்ம வந்து ரெடியானதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட நல்லா சில்லான உடனே நம்ம வந்து இதை வந்து எடுத்து ஊற்றிக்க வேண்டியதான். நான் வந்து மிக்ஸி இப்போ எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ இந்த பால்லே வந்துட்டு நான் வேக வச்சு அந்த ஜவ்வரிசியை வந்து சேர்த்துட்றேன். இன்னொன்று என்ன சொல்ல மறந்துட்டேன்னா, சர்க்கரை வந்து பால் வந்து கொதிக்கும் போதே போட்டணும். அது வந்து வீடியோவில் வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. அதனால வந்து சர்க்கரை வந்து பால் கொதிக்கும் போதே நீங்கள் வந்து சர்க்கரை மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச பாதாம் பிசின் நல்லா ஊறி வந்திருக்கு. இதுவும் நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்க வேண்டியதான். பாதாம் பிசின் வந்து ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட வந்து சேர்த்துட்டேன். நீங்கள் சுகர் வந்துட்டு மறக்காமல் பால் கொதிக்கும் போதே சேர்த்துக்கோங்க. நான் அது வந்து வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு, அதுக்காக தான். அதுக்கப்புறம் சப்ஜா சீடு வந்து நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இதுவும் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நான் விட்டுக்கிறேன். இது கூடவே வந்துட்டு உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ்லாம் நிறையா இருந்தால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஆனால் இன்றைக்கி வந்து மாதுளம்பழம் தான் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் மாதுளம்பழம் மட்டும் தான் விடுறேன். இது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக கலருக்கு நல்லா டேஸ்ட்டுக்கு வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் இருக்குல்ல, அது வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து விட்டுக்கிறேன். ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்து குடிக்கும்போது ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். அதுக்காக தான் நான் ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து எடுத்தேன். உங்களுக்கு இது கூட வந்து ஃப்ரூட்ஸ் வந்து ஆப்பிள், கிரேப்ஸு, நம்ம இஷ்டம் தான், என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் சேர்த்து சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஆனால் என்கிட்ட வந்து மாதுளம்பழம் தான் இருந்ததுனால மாதுளம்பழம் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். நான் இது வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற எங்கள் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக வந்து இது ரெடி பண்ணி நான் அப்படியே தான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். ரொம்பவே குடிச்சிட்டு நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக நம்மளுக்கு வந்து நட்ஸ்லாம் வேணுன்னா கூட நம்ம வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து பிஸ்தா பருப்பு கொஞ்சம் இருந்தது, அதனால் அது மட்டும் நல்லா துருவி அது கொஞ்சம் நல்லா மேலே தூவி விட்டுட்டேன். நீங்கள் வந்து பாதாம், முந்திரி எது இருக்கோ அது வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக வந்து ஒரு desert ஐட்டம் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து இது வந்து அப்படியே வந்து சர்வ் பண்ண வேண்டியதாக கிளாஸில் கிளாஸில் இல்லை கப்பில் எதுலையோ ஊற்றி நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லதும் கூட. இந்த டைமில் அவங்க வந்து இது வந்து குடிச்சிட்டு ரொம்பவே நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நீங்களும் இதே மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்பவும் நல்லது. Okay, thank you friends.